வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தியுடன். நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் உள்ள ராணுவ முகாம்கள் அகற்றப்பட மாட்டாது, பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து கட்டணத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை. tamil அரசியல் கைதிகளின் உண்ணாவிரதம் தொடர்ந்து முன்னெடுப்பு. திருகோணமலை செல்வநகரில் இடம்பெற்ற வாகன விபத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் விளக்கமறியலில். அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil அரசியல் கைதிகளால் ஆரம்பிக்கப்பட்ட உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
tamil அரசியல் கைதிகள் பதினேழு பேரும் கடந்த இருபத்தோராம் திகதி முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தாம் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தமது வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்துமாறும் வலியுறுத்தி கைதிகள் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமது வழக்குகளை tamil பிரதேச நீதிமன்றங்களுக்கு மாற்ற வேண்டும் எனவும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் உள்ள tamil அரசியல் கைதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை அனுராதபுரம் சிறைச்சாலையில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருந்த போது போகம்பரை சிறைச்சாலைக்கு நேற்று இடமாற்றம் செய்யப்பட்ட tamil அரசியல் கைதி தொடர்பான வழக்கு விசாரணை இன்று இடம்பெறவுள்ளது.
திருகோணமலை தோப்பூர் செல்வநகர் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட சிறுவனும் டிப்பர் சாரதியும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இரண்டு சந்தேக நபர்களையும் மூதூர் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவர்களை எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீதவானின் உத்தரவிற்கு அமைய குறித்த சிறுவன் சிறைச்சாலைகளில் பராமரிப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் டிப்பரின் சாரதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று டிப்பர் வண்டியொன்று மோதி நேற்று பகல் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலம் மீதான பிரேத பரிசோதனை இன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். செல்வநகர் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து மற்றும் பதினாறு வயதான இரண்டு சிறுவர்களை விபத்தில் உயிரிழந்துள்ளனர். விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளை பதினான்கு வயதான சிறுவன் செலுத்தியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதனையடுத்து மோட்டார் சைக்கிளை செலுத்திய சிறுவனும் டிப்பரின் சாரதியும் கைது செய்யப்பட்டனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் ஆரம்பித்துள்ளனர். தேசிய அடையாள அட்டை வழங்குவதற்கான ஒருநாள் சேவை ஒன்று முன்னெடுக்கப்பட மாட்டாது என ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பத்திரமுலையில் உள்ள சுகுருபாய கட்டட தொகுதிக்கு இந்த திணைக்களம் இடமாற்றம் செய்யப்பட்டமையினால் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சுகுருபாய கட்டட தொகுதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்திலிருந்து நாளை தொடக்கம் தேசிய அடையாள அட்டையை பெற்றுக் கொள்வதற்கான ஒருநாள் சேவை முன்னெடுக்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து கட்டணத்தை குறைந்தபட்சம் ஐந்து தொடக்கம் பத்து வீதத்தால் அதிகரிப்பதற்கு மாவட்ட பாடசாலை போக்குவரத்து சேவைகள் சங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மாவட்ட பாடசாலை போக்குவரத்து சேவைகள் சங்கத்தின் உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் என் எம் கே ஹரிச்சந்திர பத்மஸ்ரீ தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு வருடங்களாக பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து கட்டணங்களில் திருத்தங்களில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் மற்றும் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பும் அமைப்பு பலத்த பாராட்டுகளை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து கட்டணங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த தயாரில்லை என அகில இலங்கை பாடசாலை போக்குவரத்து சேவை சங்கம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற போதிலும் சில பின்தங்கிய பகுதிகளின் அதிகாரத்தில் கண்களுக்கு தென்படாத வண்ணமே காணப்படுகின்றன. அவ்வாறான பகுதிகளில் உள்ள மக்களின் துன்பியல் வாழ்க்கையில் துயர்களை தீர்த்து வைக்கும் newsfirst மக்கள் சக்தி நூறு நாள் செயற்திட்டம் இன்று தலைமன்னாரில் தடம் பதிக்கின்றது. கடற்தொழிலை வாழ்வாதாரமாக நம்பியுள்ள தலைமன்னார் இறங்குதுறை பகுதி மீனவர்கள் தங்களின் அடிப்படை சுகாதார தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான மலசலக்கூட வசதியின்றி இதுவரை காலமும் அல்லல் பட்டு வருகின்றனர். இந்த மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதற்கு newsfirst மக்கள் சக்தி இன்று அடிக்கல் நாட்டவுள்ளது. அந்த வகையில் இந்த செயற்திட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் செயற்திட்ட தலைவர் கிறிஸ்டினா ரத்னம்.
வணக்கம். மக்கள் சக்தி நூறு நாள் செயற்திட்டத்தின் ஊடாக மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று பல திட்டங்கள் மக்களிடம் கையளிக்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று இன்றைய தினமும் தலைமன்னாரில் நாங்கள் மக்களின், அதாவது மீனவர்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு ஒன்றை பெற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். மீனவர்கள் எங்களிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைய அவர்களுக்கு அத்தியாவசிய தேவையான மலசலகூட கட்டமைப்பு ஒன்றை நிறுவுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்று ஒன்பது மணி அளவில் இடம்பெறவிருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகி இருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் மக்கள் சக்தி திட்டத்தின் ஊடாக இந்த பகுதிக்கு நாங்கள் வருகை தந்திருந்த போதுதான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் மீனவர்கள் எம்மிடம் இந்த பிரச்சனை குறித்து எம்மிடம் தெளிவுபடுத்தி இருந்தார்கள். அதற்கிணங்க நாங்கள் நாங்கள் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய நாங்கள் அதனை தற்போது நிறைவேற்றி இருக்கின்றோம். இது போன்ற திட்டங்களை எமது மக்களுக்காக நாங்கள் முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். newsfirst செய்திகளுக்காக தலைமன்னாரிலிருந்து கிறிஸ்டினா ரத்னம்.
வடக்கில் உள்ள ராணுவ முகாம்கள் அகற்றப்பட மாட்டாது என பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். மிக தீவிரமான கோரிக்கைகளுக்கு பதில் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ரன்தம்பியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். நாட்டில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப அரசாங்கத்தை நடவடிக்கை எடுக்க சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். அதனை குழப்பும் வகையில் வடக்கு மாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் நேற்று முன்தினம் மாபெரும் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாடுகள் வடபகுதி மக்களின் மனோநிலையையும் தேவையற்ற விதத்தில் குழப்பும் வகையில் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் வடக்கு பகுதியில் பிரதிநிதிகள் தீவிர கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் இவ்வாறான கோரிக்கைகளை அரசாங்கம் கருத்தில் கொள்ளாது எனவும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். தமது அன்றாட கல்வி செயற்பாடுகளுக்காக தினம்தோறும் பல்வேறு ஆபத்துகளுக்கு மத்தியில் பயணிக்க வேண்டிய நிலையில் இன்றைய தினமும் இலங்கை வாழ் மக்கள் மாணவர்கள் உள்ளனர்.
மாத்தளை கபரகல தோட்டமே இது. தமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் கல்வி நடவடிக்கைகளுக்காக பாடசாலை செல்லும் இந்த மாணவர்களின் பயணமோ கரடுமுரடானது மாத்திரமல்ல, அபாயகரமானதுமாகும்.
எங்களுக்கு வீடு வசதி குறைவு, தண்ணி வசதி குறைவு, ரோட்டு எங்களுக்கு மோசம். எங்கெல்லாம் ரோட்டு எவ்வளவு தூரம் நாங்கள் எத்தனை மைலுக்கு அனுப்புவோம் நாங்கள் பிள்ளைகளை. இங்கேருந்து டி மலைக்கு அனுப்பலுமா, டி மலைக்கு அனுப்புறதுக்காக வாகனமும் ஒன்றுமே இல்லை. அப்போ நாங்கள் பிள்ளைகளை தனியாக தான் நாங்கள் அனுப்பணும். அப்போ நாங்கள் எங்களுக்கு எந்த வசதி ஒரு வசதியுமே இல்லை. தண்ணி வசதி இல்லை, ரோட்டு வசதி இல்லை. லயத்தை பார்த்தீங்கன்னா அதோட எங்களுக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது.
ஐம்பது வீட்டுக்கு இடம் ஒதுக்குனாங்க. அது மேலே இருக்க அந்த இடம், அந்த இடத்துல வந்து ஐம்பது வீட்டுக்கு எல்லாம் அளந்து சேவியர் கொண்டு வந்து அளந்து அதுக்கான காசுகளும் ஒதுக்கப்பட்டு தகரம் ஆயிரத்தி ஐநூறு தகரமும் கொடுத்தாங்க ஐம்பது வீட்டுக்கு. ஆனால் இப்போ பத்து வருஷம் பத்து பதினோரு வருஷமாகி அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. பிள்ளைகள் வந்து இங்கேருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடக்கணும் ஸ்கூலுக்கு. மூணு கிலோமீட்டர் நடந்து போய் ரெண்டு கிலோமீட்டர் தான் பஸ்ஸில் போகுது. அப்போ இது நெடுகை காடு, எல்லா பக்கமும் காடு, கா குளுமாடு இருக்குது, புலி இருக்குது. இதுகளுக்கு பாதுகாப்புக்கு மத்தியில் நாங்கள் பிரைவேட்டுக்கு தான் வேலைக்கு போகிறோம். எங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
மாவட்டத்துலேருந்து இப்போ ரத்தோட்ட பிரதேச சபையிலேருந்து கபரக்கலை தோட்டத்துலேருந்து பேசுகிறேன். அதாவது ஸ்கூலுக்கு போகிற மாணவர்கள் மட்டும் இங்கே எழுபது பேர் இருக்கோம். அதாவது கா இங்கேருந்து ஸ்கூலுக்கு போக மட்டும் ஐந்து கிலோமீட்டர் போகணும். அது மட்டும் இல்லாமல் மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும், ரெண்டு கிலோமீட்டர் தான் பஸ்ஸில் போகணும். அது மட்டும் இல்லாமல் காட்டு பிரதேசத்தில் நாங்கள் வாழ்கிறோம். இந்த காட்டு பிரதேச மத்தியில் மாடுகளும் குளுமாடுகளும் புலிகளும் இருக்குது.
குடியிருப்பு உட்பட பல அடிப்படை வாழ்வாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வரும் இந்த மக்களின் குறைகள் தொடர்பில் உரிய அதிகாரிகள் பாராமுகத்தையே வெளிப்படுத்துகின்றனர். தேர்தல் காலங்களில் மாத்திரம் கபரகல தோட்டம் என்ற பெயர் அரசியல்வாதிகளினால் உச்சரிக்கப்படுவதாக இந்த மக்கள் வேதனை வெளியிடுகின்றனர்.
இன்றைய வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
நாட்டிற்கு மேலாகவும் அத்துடன் காங்கேசன்துறை தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள ஆழமான ஆழமற்ற கடல் பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்தும் சீரான வானிலை காணப்படும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களிலும் சீரான வானிலையே காணப்படும். காற்று மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். காங்கேசன்துறை தொடக்கம் புத்தளம் ஹம்பாந்தோட்டை பொத்துவில் ஊடாக கொழும்பு வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள ஆழமான ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். இதேவேளை ஏனைய கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசுவதுடன் கடல் பிரதேசங்கள் அடிக்கடி சற்று கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படும்.